இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நானே திராட்சை செடி. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மெய்யான திராட்சை செடியாக இருக்கின்றார். நாம் கனி தரும் வாழ்வு வாழ திராட்சை செடிகள் நிலைத்திருக்க வேண்டும். நாம் செடிகளாக அவரோடு இணைந்திருக்க வேண்டுமானால் சத்திய வார்த்தைகளை கேட்டு அவரது பேரன்பையும் நம்மீது காட்டும் அளவற்ற கிருபையும் புரிந்து கொள்ளும்படியாக இரவும் பகலும் கர்த்தருடைய வசனத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது ஞானத்தையும் ஆவிக்குரிய காரியங்களையும் பற்றிய தெளிவையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு மகிமையை செலுத்தும்படி நம்முடைய காரியங்களில் செயல்பட துவங்குவோம். அவரை திருப்திப்படுத்த ஆரம்பிக்கும் போது அவர் அனுக்கிரகம் செய்வதையும் ஆசீர்வதிப்பதையும் காண முடியும். அவரை அல்லாமல் நம் தரிசனத்தில் ஒரு சிறு துரும்பை கூட நம்மால் நகர்த்த முடியாது. அவரில் நிலைத்திருப்போம், நிறைவான கனிகளை கொடுப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை அல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம் நிலைத்திருப்போம், மிகுந்த கனிகளை கொடுப்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.